அருட்புகழ் குடமுழுக்கு. இங்கு பல ஊர் பக்தர்கள் கோவையில் கூட, பணி செய்யும் தொண்டரும் சேவையில் நாட, புத்தாடை அணிந்து சிறியோர் மகிழ, பூசைப் பொருள் சுமந்து பெரியோரும் குழும, அரசு தரப்பினர் அணுக்கமாய் விளங்க, நெரிசலில் நின்றோர் அரகர என முழங்க, குகன் இருப்பிடம் முழுதும் பூமழை பொழியும். என் அருட்புகழ் கேட்டு சிசுமனம் குளிரும். அருகில் பார்த்தவர் கலச நீரில் நனைவர், தொலைவில் காண்பவர் கண்ணீரில் நனைவர். மறையவர் ஓதும் மந்திரம் ஒலிக்கும், மலைமகள் மகன் சிரிப்பும் அதில் கலந்திருக்கும். அட்சதை நிரம்பிய கலசங்கள் ஜொலித்ததே, அட்சதை நிரம்பிய கலசங்கள் ஜொலித்ததே, ஆறு அட்சர முழக்கத்தை மலையும் எதிரொலித்ததே, மருத மலையும் எதிரொலித்ததே. முற்றிற்று.